Tubetamil வணக்கம். அமெரிக்காவில் இருக்கின்ற கைத்தொலைபேசிகளில் புகழ்பெற்ற ஆப்பிள் கைத்தொலைபேசி நிறுவனம் ஒரே நாளில் 215 பில்லியன் டாலர்கள் அதிக வருமானம் பெற்று அசத்தி இருக்கின்றது. ஒரே நாளில் இதனுடைய வருமானம் 7% உயர்வு கண்டு இருப்பது உலக பொருளாதார நிபுணர்களை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. காரணம் என்ன? ஐபோன், ஐபேட் மற்றும் ஐமேக் போன்ற கணினிகள் AI தொழில்நுட்பத்தை இணைத்திருக்கின்றார்கள். இது பல விடயங்களில் மற்றைய தொலைபேசிகள் கணினிகளை விட மிகச் சிறப்பாக செயற்படுகின்ற நிலையை உருவாக்கி இருக்கின்றது. நேற்று கலிபோர்னியாவில் நடைபெற்ற ஆப்பிள் நிறுவனத்தினுடைய வருடாந்த மாநாட்டில் இந்த கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. செயற்கை நுண்ணறிவு கொண்ட ஒரு தொகுதி புது வகையான ஆப்ஸ்கள் இதில் சேர்க்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. செயற்கை நுண்ணறிவு கருவி செயற்படுகின்ற பொழுது மனிதர்களினால் செயற்படுவதும் சாதாரண கைத்தொலைபேசி செயற்படுவதையும் விட அசுர வேகம் கொண்டதாக அமைந்திருக்கும். ஆப்பிள் நிறுவனத்தினுடைய போட்டியாளராகிய மீட்டா, கூகுள், சம்சுங் போன்றவர்களை விட சிறப்பான ஒரு வெற்றியை ஒரே நாளில் இவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். ஏற்கனவே பல புதிய விடயங்களை அறிமுகம் செய்த இவர்கள் AI தொழில்நுட்பத்தை இப்பொழுதே இணைத்திருக்கின்றார்கள். இப்போது மேலும் வந்திருக்கின்ற விடயங்கள் சிறியில் சேர்க்கப்பட்டிருப்பதாகவும் மிகச் சிரமமான குழப்பமான விடயங்களை இது மிக இலகுவாக கையாண்டு தீர்த்து வைத்துவிடும் என்று கூறுகின்றார்கள். ஒரு கை தொலைபேசியில் அல்லது ஒரு ஐபேட்டில் கணினியில் செயற்கை நுண்ணறிவு ஆப்ஸ்கள் சேருகின்ற பொழுது அவற்றினுடைய செயற்பாடு அதிகரிக்கின்ற பொழுது விற்பனை விண்ணை தொட்டுவிடும். அதுதான் இதில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றமாகும். விலை, வருமானம் இந்த இரண்டும் அதிகரித்து செல்லும். ஆப்பிள் நிறுவனத்திற்கு ஏற்பட்ட மேலதிக வருமானமானது இந்த AI தொழில்நுட்பத்தினால் கிடைத்திருக்கின்றது. இதனால் மிகப்பெரிய பெறுமதியை அவர்கள் உழைத்திருக்கின்றார்கள். ஆனால் உலகளாவிய ரீதியில் ஆப்பிள் நிறுவனத்தின் மீது விமர்சனங்கள் இருக்கின்றது. அவர்களுடைய விலைகள் உலகம் முழுவதிலும் ஒரே மாதிரியாக இருக்கின்றது. இதனால் ஏழை நாடுகளில் இருப்பவர்களினால் ஒரு ஆப்பிள் கை தொலைபேசியையோ அல்லது ஐபேட்டையோ அல்லது ஐமைக்கையோ வாங்கி பாவிக்க முடியாத அளவிற்கு அதனுடைய விலைகள் விண்ணை தொட்டதாக இருப்பதோடு தொடர்ந்து அதனுடைய விலைகள் உயர்வடைந்து கொண்டு செல்லுகின்றது. மேலும் ஒரு குறைபாடு இருக்கின்றது. ஒரு தொலைபேசியை பாவித்தால் ஒவ்வொரு ஆண்டும் புதிய புதிய தொலைபேசிகள் வருகின்ற பொழுது பழைய தொலைபேசிகளை அப்டேட் செய்ய முடியாமல் போகின்றது. இதனால் பெருந்தொகை கொடுத்த ஏழை ஒருவர் ஒவ்வொரு ஆண்டும் புதிய புதிய தொகையை கொடுக்க வேண்டி வரும். இதற்கு ஏழை நாடுகள் தயாராகிவிட முடியாது. எனவே இதை கையில் வைத்திருப்பவர்கள் படைக்கின்ற சாதனைகளை சாதாரண மக்களால் படைக்க முடியாது இருக்கின்ற பொழுது மக்களிடையே ஏற்றத்தாழ்வு வளர்வதற்கு இது காரணமாக அமைந்துவிடும் என்பதனால் எதிர்காலத்தில் இதனுடைய விலைகளை குறைத்து சகலரும் பாவிக்கக்கூடிய விதமாக இதை ஆப்பிள் நிறுவனத்தினால் கொண்டு வர முடிந்தால் தான் அவர்களுடைய AI தொழில்நுட்ப சேவையானது உலகமன்றிற்கு எல்லோருக்கும் சென்றடையும். எப்பொழுதுமே மனிதர்களுடைய கண்டுபிடிப்புகள் எல்லோருக்கும் சென்றடையக்கூடிய விதமாக இருக்க வேண்டியது அவசியமாகும். இல்லையேல் மனித பாகுபாடு ஏற்பட்டுவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரை இருந்த மனித பாகுபாடுகளினால் தான் இன்றைய உலகம் அழிந்து கொண்டிருக்கின்றது. இதுபோன்ற செயல்களும் பெருமைக்குரியதாக இருந்தாலும் பெருமைகள் கூட பல சந்தர்ப்பங்களில் சமுதாயத்தை பிளவுபடுத்திவிடும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.